எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் சென்றாயன். இப்போ வந்து குற்றம் தவிர் அந்த படத்தோடைய பூஜையில் இருக்கோம். மிக பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா நடத்திட்டு இருக்காங்க. வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ப்ரொடியூசர் சாரும் வந்து டைரக்டர் சாரும் வந்து சரி பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா அவங்க கூட பேசினதுக்கப்புறம் தான் தெரியுது நாங்களும் தமிழ்நாடு தான் சார் அப்படின்றாங்க. உண்மையிலேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா டைரக்டர் சார் சொன்ன மாதிரி தான் ஒரு ப்ரொடியூசர் சார் வந்து அவர் கேட்குறதுக்கு மேலே அழகாக பிரம்மாண்டம் அழகாக சூப்பராக பண்ணித்தராரு. டைரக்டர் சார் அதே மாதிரி தான் என்கிட்ட லைன் சொன்னார், எனக்கு இந்த ரோல்னு சொன்னார். ரொம்ப சார் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு நல்லா வந்திருக்கு சார், கதை நல்லா வந்திருக்கு, திரைக்கதை ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கா சார், நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி நான் பண்ணுறேன்னு சொன்னேன். உண்மையிலேன்னு ரொம்ப அழகான கதை. குற்றம் தவிர் இந்த படம் வந்ததுக்கப்புறம் வந்து தமிழகத்தில் மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே வந்து வேர்ல்டுக்கேன்னு வந்து குற்றமே நடக்காது அந்த மாதிரி ஒரு திரைக்கதை நிச்சயமாக அழகாக பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் பிடிக்கும். வாழ்த்துக்கள். Thank you thank you.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆராத்யா. ஆஹ் குற்றம் தவிர் இந்த ப்ராஜெக்டோட பூஜையில் இருக்கோம். ஆஹ் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு சோஷியல் மெசேஜ்க்குள்ள ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்டில் ஒரு பார்ட்டாக இருக்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் ப்ராஜெக்ட் மதிமாறனுக்கு அடுத்ததாக நான் இந்த ப்ராஜெக்டில் இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ப்ராஜெக்ட் இப்போ நல்லபடியாக பூஜை ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதே மாதிரி நாங்கள் நல்லபடியாக படம் முடிக்கணும். நீங்கள் எல்லாரும் உங்களோட வாழ்த்துக்களும் பிளெஸ்ஸிங்ஸும் எங்களுக்கு தேவை. நன்றி.
இன்றைய நல்ல நாளில் சாய் சைந்தவி கிரியேஷன் சார்பில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையம்சம் கொண்ட படத்தை மிகச்சிறப்பாக ஆரம்ப விழா நடைபெற்றிருக்கிறது. அவர் தலை தயாரிப்பாளர் பாண்டுரங்கன் அவர்கள் ஆரம்ப விழாவையே ஆடம்பரம் இல்லாமல் அற்புதமாக எல்லா நல்லவர்களையும் அழைத்து வாழ்த்து சொல்ல பூஜை பிரமாதமாக நடைபெற்றது.
பாண்டு
மிகச்சிறந்த கதையம்சம் கொண்ட குற்றம் தவிர். இந்த நாட்டில் எல்லாருமே குற்றம் தவிர்த்து நல்லவைகளை நினைத்து நல்லவைகளை பேசி நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையை இயக்குனர் அவர்கள் சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். அதனுடைய ஆரம்ப விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. குற்றம் தவிர் படம் விரைவில் முடிவு பெற்று சிறப்பாக எடுக்கப்பட்டு அது விரைவில் திரைக்கு வர வேண்டும். தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகிலே வாழ்கிற அத்தனை தமிழர்களும் இந்த படத்துக்கு பேராதரவு தந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இறைவன் அருளை வேண்டுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இது வந்து குற்றம் தவிரோட பூஜை. டைரக்டர் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப ரொம்ப ஆக்ஷன், த்ரில்லரு, லவ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தது. அதனால் நான் உடனே ஓகேன்னு சொன்னேன். டேரக்டர் வந்து புது டேரக்டரு, நம்ம பாண்டு சார் வந்து இந்த படத்தை தய தயாரிக்கிறாரு. விழா வந்து பூஜை வந்து ரொம்ப அற்புதமாக, அண்ணன் சொன்ன மாதிரி ஆடம்பரம் இல்லாமல் இல்லை, ஆடம்பரமாக நல்லா அழகாக எல்லாரையும் ரொம்ப அற்புதமாக கவனித்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கா. அதே மாதிரி இந்த படமும் நல்லா செய்யப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பேப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் கதை ஆல்ரெடி கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இறைவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள். மா தள்ளி உட்காரலாம். ஆ வாங்க வாங்க தம்பி, இப்படி இருந்து உட்காருங்க.
இங்கே வந்திருக்கும் அனைத்து பிரஸ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பாண்டுரங்கன் சாருக்கும் டைரக்டர் கஜேந்திரன் சாருக்கும் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா ப்ரொடியூசர் டைரக்டர் வந்து நம்ம ஊர் கிடையாது, பெங்களூர். அங்கேருந்து எனக்கு வந்து நான் அட்டு முடிச்சதுக்கப்புறம் ஹீரோவாக கேப் ரொம்ப ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவங்க கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். கதை வந்து ஒரு அருமையான கதை, ஒரு சோஷியல் கண்டென்ட். இதில் வந்து நிறைய மெசேஜ், உண்மை சம்பவம் நிறைய இருக்குது. லவ் இருக்குது, ஒரு சென்டிமெண்ட், ஒரு அக்கா தம்பிக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். வில்லன் ஆக்ஷன் பயங்கரமாக இருக்குது. சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஏன்னா சாங் கேட்டோம், நம்ம ஸ்ரீகாந்த் தேவா சார் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல டீம், சப்போர்ட் பண்ணுங்கள். ராஜனையாவுக்கும் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு புது டீமுக்கு வந்து எப்பவுமே முதல்ல வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.